இது ராத்திரி சமயம். சுபம் ரொம்ப நேரமா காரை டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய மொபைல் அடிச்சது. சுபம் அந்த காலை ரிசீவ் பண்ணாரு.
இப்போ என்ன ஆச்சு திஷா?
எப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்றீங்க, தோ இப்போ வீட்டுக்கு வந்துருவேன்னு.
திஷா, வர வழியில் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், அதனால தானே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி, இப்போ நீங்க எங்க இருக்கீங்க?
நான் இப்போது குள்ள ரோட்டில் இருக்கேன்.
காலையிலேருந்து நீங்க சாப்பிடாம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் வயிற்றுக்கு சாப்பிடுங்கங்க. இப்படி சொன்னதும் ஃபோன் கட் ஆயிடுச்சு. அப்பதான் சுபம்க்கு ஒரு ஹோட்டல் கண்ணில் பட்டுது. சுபம் காரை நிறுத்திட்டு வெளியே வந்து என்ன சொன்னான்னா,
திஷாவும் சரியாக தான் சொல்கிறா. எனக்கு ரொம்பவே அதிகமாக பசிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம போய் முதல்ல ஏதாவது சாப்பிடலாம்.
சுபம் அந்த ஹோட்டலுக்குள்ள போனாரு. அப்புறம் போய் ஒரு டேபிள்ல உட்காந்தாரு. அப்பதான் ஒரு வெயிட்டர் அங்க வந்துட்டு என்ன சொன்னாருன்னா,
சார் ப்ளீஸ், நீங்கள் இந்த டேபிளில் உட்காராம அந்த டேபிளில் போய் உட்காந்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். ஏன்பா இந்த டேபிளில் ஏதாவது பிரச்சனையா என்ன? ஓகே சார், உங்களுக்கு என்ன எடுத்துகிட்டு வரட்டும்? ஒரு பிளேட் பிரியாணி எடுத்துகிட்டு வா.
வெயிட்டர் சுபமோட ஆர்டரை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. அப்பதான் சுபம் பார்த்தாரு, இன்னொரு வெயிட்டர் அங்க நின்றுக்கிட்டு ரொம்ப வித்தியாசமான முறையில பார்த்துக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு அந்த வெயிட்டரோட கண்கள் சிவக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல இருட்டாக ஆரம்பிச்சது.
இங்கே என்ன நடக்குது? திடீர்னு இப்படி எல்லா இடமும் இருட்டாச்சு.
அந்த வெயிட்டர் தன்னோட கையால தன்னோட தலைய தனியா தன் உடம்புல இருந்து எடுத்தான். இத பார்த்ததுமே சுபம் கத்த ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஒரு வேகமான அதிர்வால தானாவே சுபமோட தலை அவரோட உடம்ப விட்டு தனியா போய் விழுந்தது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் வருண் அங்க இருந்த எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னாருன்னா,
ஒரு ஆளோட தலை இங்கே வெட்டப்பட்டு கிடக்குது. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் யாரும் எதையும் பார்க்கலையா? இந்த ஹோட்டலோட ஓனர் யாரு?
இன்ஸ்பெக்டர் சார், நான் தான் இந்த ஹோட்டலோட ஓனர்.
நீங்களும் அந்த கொலைகாரனை பார்க்கவே இல்லையா?
இல்லை,
சரி, இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் முழுசாக முடிகிற வரைக்கும் நீங்களும் உங்களோட எந்த ஒரு ஸ்டாஃபும் இந்த சிட்டியை விட்டு வெளியே போகவே கூடாது. அப்புறம் நாளைக்கு நீங்கள் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் வந்தாகணும்.
சுபமோட பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்காக எடுத்துட்டு போகப்பட்டுச்சு. மறுநாள் அந்த ஹோட்டலோட முதலாளி அப்புறம் அவரோட ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க.
நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நீங்கள் எங்களை தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கீங்க இன்ஸ்பெக்டர் சார். பாருங்கள், நான் ஒரு பிஸ்னஸ் மேன்.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது.
அங்கே அவர் மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாங்கல்ல சார். நீங்கள் அவங்க எல்லாரையுமே விசாரிச்சிங்க, அவங்களும் எதையுமே பார்க்கவே இல்லையே. அப்புறம் நீங்கள் எப்படி என் மேலே சந்தேகப்பட முடியும்?
அப்போதான் இன்ஸ்பெக்டரோட கவனம் அந்த ஸ்டாஃபுங்களில் ஒருத்தர் மேலே பட்டுச்சு. அவன் ரொம்பவே பயந்து போய் இருந்தான். இன்ஸ்பெக்டர் அவனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, நீ கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்க.
வெயிட்டர் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
சார், அவரை கொலை பண்ணது ஒரு மனுஷன் கிடையாது, ஒரு பூதம் தான் செஞ்சது. என்ன உளறிட்டு இருக்க? நான் உண்மையை தான் சொல்கிறேன். நானே என் கண்ணால் பார்த்தேன். ராத்திரி எட்டு மணிக்கு அப்புறமா யாரெல்லாம் அந்த டேபிளில் உட்கார்றாங்களோ அவங்கெல்லாம் பயந்து அங்கேருந்து ஓடிடுவாங்க. அப்புறம் திரும்பவும் அந்த ஹோட்டலுக்கு எப்பவும் வரமாட்டாங்க. அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த டேபிளில் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இப்போ தான் முதல் தடவை நடக்குது. ஆனால் அந்த டேபிளில் ஏதோ ஒரு விசித்திரம் இருக்குது. இன்னைக்கு ராத்திரி நான் உங்களோட இந்த பிரச்சனையும் சரி பண்ணுறேன். அப்படின்னா? நான் எட்டு மணிக்கு அப்புறம் அங்கே வந்து அதே டேபிளில் உட்காந்து டின்னர் சாப்பிடுவேன்.
இன்ஸ்பெக்டர் வருண் சுபமோட வீட்டுக்கு போனாரு. சுபமோட மனைவி திஷா அப்புறம் பொண்ணு பிரீத்தி அழுது அழுது அவங்க நிலைமையே ரொம்ப மோசமா இருந்தது. இன்ஸ்பெக்டர் வருண் அவங்கள பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இந்த நேரத்தில் இங்கே வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்கறது எனக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் சுபம்க்கு யார் கூடயாவது விரோதம் இருக்கா?
அவருக்கு எப்படிங்க எதிரிங்கன்னு யாராவது இருக்க முடியும்? அவர் ரொம்பவே நேர்மையான ஒரு மனுஷன். அப்பதான் அங்க உட்கார்ந்திருந்த ஒரு ஆளு ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னாருன்னா,
எங்கள் கிட்ட வந்து விசாரிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் போய் கொலைகாரனை தேட வேண்டியது தானே சார்?
நீ யாரு?
என்னோட பேர் நிரஞ்சன். நான் திஷாவோட அண்ணன்.
அந்த மனுஷன் இப்படிதான் சொன்னாரு. அப்பதான் அவர் பக்கத்துல உட்கார்ந்திருந்த இன்னொரு ஆளு ரொம்ப கோவத்தோட சொன்னாரு.
அப்புறம் என்னோட பேர் ராஜன். நான் திஷாவோட சின்ன அண்ணன். நாங்கள் ரெண்டு பேரும் பிரீத்தியோட மாமா. உங்களால் அந்த கொலைகாரனை தேடி கண்டுபிடிக்க முடியலன்னா நாங்களே தேடி கண்டுபிடிக்க தான் போகிறோம். நீங்கள் பாருங்கள், நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கொலைகாரனை தேட முயற்சி பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைச்சா தயவு செஞ்சு அதை நீங்கள் உங்ககிட்டயே வச்சுக்காதீங்க.
இன்ஸ்பெக்டர் வருண் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் ராத்திரிக்காக அவரு காத்துக்கிட்டு இருந்தாரு. ராத்திரி எட்டு மணிக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் வருண் அதே ஹோட்டலுக்கு போய் அதே டேபிள்ல உட்காந்துட்டாரு. அப்போ அதே வெயிட்டர் இன்ஸ்பெக்டர் வருண் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
சார், இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டேன். போ, போய் எனக்காக ஒரு கப் டீ எடுத்துட்டு வா.
வெயிட்டர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆனா அடுத்த நிமிஷமே நாலாபுறமும் இருட்டாயிடுச்சு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் வருணோட கழுத்துல இருந்து ரத்தம் பீறிக்கிட்டு கொட்டுச்சு. அப்புறம் அவருடைய தலையும் வெட்டப்பட்டு கீழே விழுந்தாரு.
டிவியில இந்த நியூஸை பார்த்துட்டு பிரீத்தியோட கை கால்லாம் நடுங்கிடுச்சு. அவ உடனே அவளோட பெரிய மாமா நிரஞ்சனுக்கு ஃபோன் பண்ணா. ஹலோ மாமா, நீங்க நியூஸை பார்த்தீங்களா?
ஆ பிரீத்தி, இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டுக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண அந்த இன்ஸ்பெக்டர் அதே டேபிளில் இறந்து போயிட்டாராமே.
இப்போ எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு மாமா.
நீ பயப்படாத பிரீத்தி, எல்லாமே சரியாயிடும். அப்புறம் கேளு, இந்த விஷயத்தை பற்றி உன்னோட அம்மா, அதாவது என் தங்கச்சிக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாத. நீ இப்போவே வீட்டுக்கு வா.
பிரீத்தி உடனே தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் காரை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சா. ஆனா வெறிச்சோடி போன இடத்துல அவளோட கார் ரிப்பேர் ஆகி நின்னுடுச்சு. இந்த காருக்கு திடீர்னு என்ன ஆச்சு? பிரீத்தி காரை விட்டு வெளியே தான் வந்தா. அப்பதான் அவளோட காதுகள்ல ஏதோ ஒரு குரல் கேட்டுச்சு.
வேணும்னா நான் உங்களை நீங்கள் போக வேண்டிய இடத்துல விட்டுறவா?
அந்த குரலை கேட்டதுமே பிரீத்தி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டா. பிரீத்திக்கு அந்த குரல் தெரிஞ்ச குரல் தான். பிரீத்தி அங்க பார்த்தபோது அவளோட உடம்புல ரத்தம்லாம் உறைஞ்சு போயிடுச்சு. அவளுக்கு முன்னாடி தலை வெட்டப்பட்ட ஒரு ஆளு வெயிட்டட் ட்ரெஸ்ல அங்க நின்றுட்டு இருந்தான். இது நடக்க எப்படி வாய்ப்பு இருக்கு? இது உண்மையிலேயே சாத்தியம் இல்லை.
நீ உன்னோட கண்களால் விஷயங்களை பார்க்குற வரைக்கும் எல்லாமே முடியாத காரியம்தான். நீ இப்போ என்ன உன்னோட கண்ணால் பார்த்துட்டல்ல, அப்போ எல்லாமே முடிஞ்சிடும்.
இப்படி சொல்லிட்டு அந்த வெயிட்டர் தான் கையில வச்சிருந்த தன்னுடைய தலைய தன்னோட உடம்போட சேர்த்தான். அவனுடைய பயங்கரமான முகத்தை பார்த்துட்டு பிரீத்திக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. ஆனா அடுத்த நிமிஷமே பிரீத்தியோட தலையும் தன்னோட உடம்புல இருந்து தனியாகி கீழே போய் விழுந்தது. சாயந்தரத்துக்குள்ள பிரீத்தியோட இறுதி சடங்கும் முடிஞ்சது. திஷா அழுது அழுது ரொம்ப மோசமா போயிட்டா. என் குடும்பத்துக்கு யாரோட கண்ணு பட்டுச்சுன்னே தெரியலையே. நேத்து என் புருஷனை இரக்கமே இல்லாம கொன்னுட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு என் பொண்ணும் கொல்லப்பட்டா. நிரஞ்சன் தன்னுடைய தங்க திஷா கிட்ட சொன்னான்.
ஆனால் திஷா அந்த யாரும் இல்லாத இடத்துக்கு என்ன பண்ணுறதுக்காக போனா?
எனக்கு எதுவும் தெரியாது. அவ உங்ககிட்ட ஃபோன்ல பேசினா அது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
என்கிட்டயா? என்ன சொல்கிற?
ஆமா, ஃபோன்ல தான். அவ கூட மாமா மாமான்னு தானே ஃபோன்ல பேசினா.
ஆனால் நான் ஃபோன்லாம் எதுவும் பண்ணவே இல்லையே.
இப்படி சொல்லிட்டு நிரஞ்சன் தன்னுடைய தம்பி ராஜனை வெளியே வர சொல்லி சைகை காட்டினாரு.
என்னாச்சு அண்ணா? மாமாவோட கொலை நடந்ததுக்கப்புறம் நான் அந்த விஷயத்தை ரொம்ப பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் பிரீத்தியையும் அதே மாதிரி யாரோ கொலை பண்ணியிருக்காங்களே, அப்படியே மாமாவுக்கு நடந்த மாதிரி. அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் அப்படிதான். உனக்கு அந்த வெயிட்டர் ஞாபகம் இருக்கான்ல, அவன் நம்ம பிரீத்தி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தானே.
ஆ, ஞாபகம் இருக்கு. அந்த வெயிட்டர் அந்த ஹோட்டலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ தான் எனக்கு எல்லாமே ஞாபகம் வருது. எந்த டேபிளில் மாமாவோட தலை கட் பண்ணி கடந்துச்சோ, எந்த டேபிளில் அந்த இன்ஸ்பெக்டரோட கொலையும் நடந்துச்சோ, அந்த டேபிளில் தான் சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பிரீத்தி கூட உட்காந்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த வேலை கண்டிப்பாக அந்த வெயிட்டரோடது தான். அண்ணா, ஆனால் அந்த வெயிட்டர் அந்த பில்டிங்கோட மாடியிலேருந்து குதிச்சு செத்துட்டானே. ஆனால் ஒரு விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், அந்த வெயிட்டரை தள்ளி விட்டது நம்ம ரெண்டு பேருன்ற விஷயம் அது. அப்புறம் விழுற நேரத்தில் அவனோட தலை ஜன்னல் கண்ணாடியில் பட்டு உடம்புல இருந்து தனியாக வந்துடுச்சுல்ல.
நிரஞ்சன் சொன்னதை கேட்டதும் ராஜன் அமைதியாயிட்டாரு. ராஜன் பயந்து போய் சொன்னாரு.
நாம இப்போ யார்கிட்ட உதவி கேட்கறது? எனக்கு ஒரு சாது பாபாவை தெரியும். கண்டிப்பாக இப்போ நம்ம அவர்கிட்ட தான் உதவி கேட்டாகணும்.
நிரஞ்சன் ராஜனை கூட்டிக்கிட்டு ஒரு சாதுவை பார்க்க போனாரு. நிரஞ்சன் அப்புறம் ராஜனை பார்த்துட்டு அந்த சாது சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் மரணத்தோட நிழல் தெரியுது. எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைக்காதீங்க. என்கிட்ட எல்லா விஷயத்தையும் உண்மையாக சொல்லுங்க. அப்போதான் என்னால் உங்களுக்கு உதவ முடியும்.
சாது சொன்னதை கேட்டுட்டு நிரஞ்சன் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில சில மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த ஞாபகப்படுத்தினான். நிரஞ்சன், பிரீத்தி அப்புறம் ராஜன் அந்த ஹோட்டலுக்குள்ள உட்காந்து சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் மாமா, அதனால எனக்கு ஸ்பெஷல் ட்ரீட் வேணும்.
நீ எதுக்காக கவலைப்படுற என்னோட செல்ல மகளே? இன்னைக்கு நீ என்ன விருப்பப்படுறியோ அதையே சாப்பிடு. இதுதான் இந்த சிட்டிலேயே ரொம்ப பெஸ்ட் ஹோட்டல். அப்புறம் இங்கே உனக்கு பிடிச்ச எல்லா ஃபுட் ஐட்டமும் கிடைக்கும்.
அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு வெயிட்டர் வந்தான். அப்புறம் பிரீத்தியை பார்த்து அதிர்ந்து போயிட்டு என்ன சொன்னான்னா,
அட, நீங்கள் பிரீத்தி மேம் தானே? நீங்கள் தானே உங்களோட காலேஜில் டாப்பாக வந்திருக்கீங்க? நானும் அதே காலேஜில் தான் படிக்கிறேன்.
அப்புறம் சாயந்தரம் வந்து இங்கே வெயிட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கியா? உன்னோட தகுதி என்னவோ அதோட நிறுத்திக்க. காலேஜில் படிக்கிறதும் அங்கே டாப் பண்ணுறதும் வேற வேற விஷயம்.
என்னோட தங்கச்சி மகளை பார்த்து அவகிட்ட பேசி மயக்கிடலான்னு முயற்சி பண்ணாத. நீங்கள் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நான் ஜஸ்ட் இவங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் ஈவினிங்கில் என்னோட வெயிட்டர் வேலையை கிண்டல் பண்ணுறீங்கல்ல? எந்த வேலையும் சின்னது பெருசுன்னெலாம் கிடையாது.
போதும், ரொம்ப ஓவராக பேசுகிற நீ. போ, போய் நாங்கள் கொடுத்த ஆர்டரை கொண்டு வா. அப்புறம் உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீ வேலை பண்ணு. ம். பிரீத்தி சொன்னதை கேட்டுட்டு அந்த வெயிட்டருக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு.
நீங்கள் வேறு ஏதாவது வெயிட்டரை கூப்பிட்டுக்கோங்க.
முடியாது, இப்போ நீ தான் இங்கே சாப்பாடு சர்வ் பண்ணணும்.
நீங்கள் இந்த மாதிரி யாரையும் கட்டாயப்படுத்தலாம் முடியாது.
இப்படி சொல்லிட்டு அந்த வெயிட்டர் அந்த இடத்த விட்டு போயிட்டான். பிரீத்தி ரொம்ப கோபத்தோட தன்னோட ரெண்டு மாமா கிட்டே சொன்னான், அவன் எல்லாரும் முன்னாடியும் உங்க மருமகளை இன்சல்ட் பண்ணிட்டு போயிருக்கான். நீங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாத பிரீத்தி.
இன்னைக்கு உன்னோட மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயமும் நடக்க நாங்கள் விட மாட்டோம். இன்னைக்கு அந்த வெயிட்டருக்கு பாடம் கற்றுக் கொடுக்காம இங்கேருந்து நாங்கள் போக மாட்டோம்.
அப்பதான் ராஜன் அந்த மாடியை பார்த்தான். ராஜன் நிரஞ்சனை பார்த்துட்டு சொன்னான்.
அண்ணா, அங்கே பாருங்க, நம்ம கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டர் அங்கே மாடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
ராஜன் சொன்னதை கேட்டுட்டு நிரஞ்சன் எழுந்து நின்னுட்டான். அப்புறம் சொன்னான்,
என் கூட வா.
கொஞ்ச நேரத்துல நிரஞ்சனும் ராஜனும் ஹோட்டல் மாடியில போய் நின்னாங்க. வெயிட்டர் அவங்க ரெண்டு பேரையும் திடீர்னு பார்த்ததுல அதிர்ச்சி ஆயிட்டான்.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்களோட தங்கச்சி மகளையே நீ இன்சல்ட் பண்ணியிருப்ப.
திடீர்னு ராஜன் அந்த வெயிட்டரை தள்ளி விட்டான். அவன் மாடியில இருந்து கீழே விழுந்துட்டான்.
நீ ஏன் இப்படி பண்ண ராஜன்? அண்ணா, நான் அவனை கோபத்தில் தள்ளி விட்டுட்டேன். ஆனால் அவன் கீழே விழுந்துருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வா, இங்கேருந்து போயிடலாம். நம்ம ரெண்டு பேரையும் யாராவது பார்க்கறதுக்கு முன்னாடி போயிடலாம் வா. ஆனால் அண்ணா, போலீஸ் அந்த விஷயத்தை விசாரிப்பாங்களே. அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டிக்குவோம். நீ கவலைப்படாத. இந்த இலாக்காவோட இன்சார்ஜ் இன்ஸ்பெக்டர் வருண் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்பெக்டர் வருண் நிறைய லஞ்சம் வாங்குவான். நான் கொஞ்சம் பணத்தை கொடுத்து இந்த ஃபைலை ஒரேடியாக மூடுற மாதிரி செஞ்சிடலாம். அப்புறம் நம்ம ரெண்டு பேரோட முகமும் யாருக்குமே தெரியாது.
இப்படி சொல்லிட்டு நிரஞ்சன் அமைதியாயிட்டான். ஆனா அடுத்த நிமிஷமே நிரஞ்சன் ராஜன் ரெண்டு பேருமே அதிர்ச்சியானாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி உட்காந்துட்டு இருந்தது சாது கிடையாது, அதே வெயிட்டர் தான் உட்காந்துருந்தான். அப்புறம் அந்த சாது தரையில மரணத்துக்கு போராடிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அதே ஹோட்டல் மாடியில நின்னுகிட்டு இருந்தாங்க.
இது எப்படி நடக்க முடியும்? நாங்கள் எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம்? எங்களை மன்னிச்சிடு, நாங்கள் பண்ண விஷயம் எல்லாம் தெரியாம தான் பண்ணிட்டோம்.
அப்பதான் அந்த வெயிட்டர் பயங்கரமான குரல்ல பேசினான்.
பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் தெரியாமலாம் எதுவும் பண்ணலை. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு தான் பண்ணீங்க. என்னோட மரணம் எப்படி ஒரு ரகசியமாக நடந்துச்சோ அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேரோட மரணமும் எப்பவும் ஒரு ரகசியமாக தான் இருக்கும்.
திடீர்னு நிரஞ்சனும் ராஜனும் ஹோட்டலோட மாடியிலேருந்து பறந்தபடி கீழே வந்து விழுந்தாங்க. கீழே விழுறதுக்குள்ள அவங்களுடைய தலை அவங்க உடம்ப விட்டு தனியாயிடுச்சு. வெயிட்டர் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான். அநேகமா இப்ப அவனுடைய ஆத்மாவுக்கு சாந்தி கிடைச்சிருச்சு போல இருக்கு.